நானூறு கோடி ரூபாய் மின்மாற்றி கொள்முதல் ஊழல் தொடர்பாக ஓராண்டாக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மின் வாரியத்திற்கு அதிக விலை கொடுத்து நாற்பத்தைந்தாயிரத்து எண்ணூறு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டதில் வாரியத்திற்கு நானூறு கோடி இழப்பு ஏற்பட்டதாகவும் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு கையூட்டு தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தில் அறப்போர் இயக்கம் புகார் அளித்தது. ஓராண்டுக்கும் மேலாகியுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்மாற்றி கொள்முதலில் நடந்த முறைகேடுகளில் முதல் எதிரியாக விசாரிக்கப்பட வேண்டியவர் மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி என குறிப்பிட்டுள்ள அவர், ஊழல் வழக்கில் சிறை சென்று விடுதலையான அவரை பெருந்தியாகம் செய்தவராக முதலமைச்சர் பாராட்டுவதாக கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.